வழக்கம் போல வத்திக்கானின் கடந்த வார பொது பார்வையாளர்கள் சந்திப்பில் பங்கேற்க திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது திருத்தந்தை வாகனத்தில் புனித பேதுரு சதுக்கத்தின் வழியாக சென்றார். வழியில் திருத்தந்தையைப் போல உடையணிந்த சிறுவன் ஒருவனின் தோற்றம் மறக்க முடியாத தருணங்களில் ஒன்றாகும். மறைக்கல்வி உரையின் போது பெரிய சனிக்கிழமையை மையப்படுத்தி திருத்தந்தை அவர்கள் சிந்தனை வழங்கினார். அப்போது இயேசு கல்லறையில் இருந்தார். அது ஒரு வெற்று அமைதி அல்ல, மாறாக ஒரு தாய் தன் வயிற்றில் ஒரு குழந்தையை சுமக்கும் காத்திருப்பு போல பொருள் நிறைந்த ஒன்று என்று அவர் விளக்கினார்.
Noi facciamo fatica a fermarci e a riposare.
ஓய்வெடுப்பது நமக்கு கடினமாக இருக்கிறது. நிறைவடையாத வாழ்வையே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
Viviamo come se la vita non fosse mai abbastanza.
நம்மை நாம் நிரூபிக்கவும் பின்தங்கி விடாமல் இருக்கவும் விரைந்து செயல்படுகிறோம்.
Corriamo per produrre, per dimostrare, per non perdere terreno.
ஆனால் நம்பிக்கை மூலமாகவே ஓய்ந்திருப்பது எப்படி என்பதை அறிய முடியும் என்பதை நற்செய்தி நமக்கு கற்பிக்கிறது.
Ma il Vangelo ci insegna che saperci fermare è un gesto di fiducia che dobbiamo imparare a compiere.
அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை எப்போதும் நம் செயல்களை மட்டுமே சார்ந்திருக்காது.
Il Sabato Santo ci invita a scoprire che la vita non dipende sempre da ciò che facciamo, ma anche da come sappiamo congedarci da quanto abbiamo potuto fare.
நாம் உருவாக்கியவற்றை எப்படி விட்டுவிடுவது என்பதை அறிந்திருப்பதையும் சார்ந்துள்ளது என்பதை கண்டறிய இந்த பெரிய சனிக்கிழமை நம்மை அழைக்கிறது.
பொது பார்வையாளர்கள் சந்திப்பின் முடிவில் திருத்தந்தை அவர்கள் அங்கு கூடியிருந்த அனைவருக்கும், குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு தனது ஆசீர்வாதத்தை வழங்கினார்.